வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை.
பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையெனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாடிய பாரதம் சிறக்க பாரதம் செலுத்திய சாரதி மகாகவி பாரதியை பணிந்து துவங்குகிறேன். போற்றுதலுக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் தோழர் பல்லவி குமார் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு சகோதரி அமளி அவர்களுக்கும் ராஜா அவர்களுக்கும் இந்த மேடையில் விற்றிருக்கின்ற அத்துணை நண்பர்களுக்கும் என்னுடைய வாட்ஸ்அப் செய்தியை பார்த்து வந்திருக்கின்ற தீபக் குமார் அவர்களுக்கும் அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் செந்தில் பாலாஜி தோழர் அவர்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் இந்த பள்ளியினுடைய ஆசிரியர்களுக்கும் மிக முக்கியமாக பெற்றோர்களுக்கும், ஏன்னா நீங்க அந்த பிள்ளைங்களுக்கு வீட்லையும் நீங்க தான் தூண்டுகோல் இல்லைங்களா? எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நூல் வெளிவர வேண்டும் என்கின்ற உத்வேகத்தோடு உழைத்து கொண்டிருக்கின்ற இரண்டு கரங்கள் ஓவியர் முத்துக்குமரன் அவர்களும் ராஜா அவர்களும். இவர்கள் இரண்டு பேரையும் எப்போதும் ஊக்குவித்தே கொண்டிருக்கின்ற இந்த பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு முதலில் நாம் வந்து ஒரு கைத்தட்டலை தரணும். இப்படியான தலைமை ஆசிரியர்கள் மட்டும் கிடைத்தால் அத்தனை பள்ளிகளும் உண்மையிலேயே ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலில் இருக்கும் அப்படிங்கிறத நான் சத்தியமான உண்மையாக நான் இந்த இடத்துல பதிவு செய்கின்றேன். இப்படியான நான் கொஞ்சம் பொறாமையாக கூட இருக்கு எனக்கு. ஆனாலும் இப்படி ஒரு தலைமை ஆசிரியரை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்த இயற்கைக்கும் தோழர் முத்துக்குமரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த பள்ளியில் படித்து முன்னாள் மாணவராக இருந்து இன்றைக்கு யூடியூப்ல இந்த பள்ளி சார்ந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற ஐயா கவிதை கணேசன் அவர்கள் இந்த பள்ளியில் படித்தவர் அப்படிங்கிறதையும் தாண்டி இவர் என்ன விருது வாங்கினார்னு தெரியுமா உங்களுக்கு? என்ன விருது வாங்கினாங்க? கேள்விப்பட்டதே இல்லையா? தமிழ் செம்மல் விருது. அது அவ்வளோ ஈஸியா கிடைக்காது கண்ணா, சரியா? அப்படியான விருதுகளை பெற்றவர்கள் எல்லாம் இந்த பள்ளியிலிருந்து வந்தவர்கள். என் முன்னால் எல்லாவற்றிற்கும் மேலாக கூடி கலையும் காகங்களாக இல்லாமல் கூடி பொழியும் மேகங்களாக என் முன்னே அமர்ந்திருக்கின்ற மாணவ கண்மணிகளுக்கு என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். முதல் வரிசையில உட்கார்ந்துருக்கிறீங்க இல்லையா? ஏன் பின்னாடி இருக்கவங்களாம் முன்னாடி வரலன்னு சொல்லி ஓவியர் சொன்னாங்க. நீங்களும் முன்னாடி வரணும். மு மேத்தா தான் சொல்லுவாரு, எழுத்து விதைகள் இதயங்களில் தூவப்படும் போது செழித்து வளர்வது தனி மனிதன் அல்ல, ஒரு சமுதாயம் என்று சொல்லுவார். நீங்க பேனா பிடிச்சிருக்கிறீங்க இல்லையா? அது இந்த சமூகத்தை மாற்றுகின்ற பணியை நிச்சயமாக அது செய்யும். புத்தகம் என்பது புரட்டுவது அல்ல புத்தகம், நம்மை புரட்டி போடுவதுதான் புத்தகம். நீங்க சாதாரணமா பார்ப்பீங்க, இது சாதாரண புத்தகம் மாதிரி தெரியும். தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம்தான், தொடர்ந்து படித்தால் பெரும் ஆயுதம் தான் அது. அந்த ஆயுதத்தை நீங்கள் உங்களுடைய கையிலே கொடுத்திருக்கிறார்கள் இல்லையா? பேனா என்கின்ற ஆயுதத்தை பிடித்திருக்கிறீர்கள். நம்ம புத்தகத்தை மேல இருந்து இப்படி கீழே தானே வாசிப்போம். யாராவது கீழே இருந்து மேலே வாசிப்போமா? இல்லை. நெல்லை ஜெயந்தா தன்னுடைய கவிதையிலே பதிவு செய்கின்றார், புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழாக வாசிக்கின்றோம், அவை நம்மை வாழ்க்கையில் கீழிருந்து மேலேற்றுகின்றனன்னு சொல்லுவார். உண்மைதானே அது? ஆமாம் தானே? ஒண்ணு மனசுல நல்லா வச்சுக்கோங்க, இந்த பூமி வசிக்க வந்த இடம் மட்டுமல்ல, வாசிக்கவும் வந்த இடம். சரியா? நம்ம வாசிப்பது என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு, சுவாசிப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய உயிருக்கு, உடலுக்கு. சரியா? அந்த வாசிப்பு என்பது நம்முடைய மூச்சு நிற்கிற வரைக்கும் அந்த வாசிப்பு இருக்கும்னு சொன்னா நிச்சயமா பதினோராம் வகுப்பு படிக்கும் போது நான் என்னென்ன புத்தகங்களை எல்லாம் படித்து முடித்து விட்டேன் என்று உங்களுடைய தலைமை ஆசிரியர்கள் சொன்னார்கள். நான் கல்லூரியில் படிக்கும் போதுதான் அதை படிக்கவே ஆரம்பித்தேன். அந்த வகையில் என்னுடைய முன்னேறாக நான் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
இப்போ இந்த புத்தகத்தை நீங்க மிக அருமையா எழுதியிருக்கிறீங்க. கவிஞர் கந்தர்வன் தான் சொல்லுவார், ஆயுத புரட்சி எல்லாம் இந்த ஆன்மீக நாட்டிற்கு ஆகாது என்பதால் காகித புரட்சி செய்தோம் என்று சொல்வார். அந்த காகித புரட்சியை நீங்கள் இங்கே செய்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் என்னை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் எழுதிய முதல் புத்தகம் அப்படின்னு நான் நினைத்து கொண்டிருந்தேன். தீபக்ராஜ் தோழர் அவர்கள் தான் எனக்கு வாட்ஸ்அப்ல மலை பிஞ்சு என்கின்ற அந்த நூலினுடைய புகைப்படத்தை மட்டும் அனுப்பியிருந்தார். அகனி வெளியீடு, என்னுடைய தோழர் மு முருகேஷ் வெளியிட்ட அகனி வெளியீடு. முருகேஷ் வெண்ணிலா என்னுடைய தோழமைகள், நீண்ட நாள் தோழமைகள். நான் முருகேஷ்க்கு ஃபோன் பண்ண தீபக்குமார் கிட்ட சொல்லும்போது, தோழர் அதுல இருந்து ஒரு நாலஞ்சு கவிதை இருந்தால் எனக்கு கொஞ்சம் அனுப்புங்களேன்னு கேட்டேன். என்கிட்ட அட்டைப்படம் மட்டும்தான் இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. அந்த புத்தகத்தை நான் இப்போது கண்ணால் பார்ப்பது வந்து பெரிய மகிழ்ச்சியா நான் பார்க்கிறேன். அடுத்தது அதுதான் வந்து மலை பிஞ்சு என்கின்ற அந்த கவிதை தொகுப்பு என்பது என்பது ஹைக்கூ, அரசு பள்ளி மாணவர்கள் எழுதிய ஹைக்கூ முதல் தொகுப்பு என்பது. அந்த மாணவர்களுக்கும் அதை உருவாக்கிய ஆசிரியர்களுக்கும் நாம் இந்த இடத்துல நன்றி சொல்லலாம், உங்களுடைய பலத்த கரகோஷத்தின் மூலமாக. அடுத்ததாக அரசு பள்ளி மாணவர்களுடைய படைப்பு கதம்பமாக வந்திருக்கிறது உங்களுடைய கனவு பணுவல். ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். வாங்கய்யா, வணக்கம். கனவு பணுவல் வந்திருக்கின்றது. இந்த கனவு பணுவலில் நான் எல்லாத்தையும் பிடிஎஃப்ல படிச்சுட்டேன். இருந்தாலும் கூட இதுல இருக்கக்கூடிய கவிதைகளை நான் உங்களுக்கு சொல்லும் போதுதான் அந்த மாணவர்களுக்கு உற்சாகமாக இருக்கும், இன்னும் நம்ம எழுதணும்னு தோணும். எப்படி இந்த பிள்ளைங்க எழுதியிருக்காங்கிறது மற்றவங்களுக்கும் தெரியும். நீங்க வாசிக்கும் போது அது வேறு விதமான ஒரு சுவையை உங்களுக்கு கொடுக்கும். நான் அதை எடுத்து சொல்லும் போது இவ்வளவு நல்லா இருக்கா அப்படின்னு அதை இன்னும் நீங்கள் சுவைத்து பார்க்க ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த கனவு பணுவலுக்கு அணிந்துரை விழியன் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். திருப்பூர் புத்தக கண்காட்சியிலே கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு நானும் விழியனும் ஒரே மேடையில் பேசினோம். அந்த வகையில் ஒரு சிறார் எழுத்தாளர் சிறார்களுக்கான நூலுக்கான அணிந்துரையை கொடுத்திருப்பது சால சிறந்ததாக இங்கே அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் முன்னேர் என்று நான் சொல்லிவிட்டேன். நிறைய எங்களுக்கு முன்னாலேயே நிறைய படிச்சிருக்கிறாங்க. அவருடைய வாழ்த்துறை இங்கே இருக்கின்றது. வாழ்த்துறை மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அந்த வாழ்த்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் உங்களை நினைக்கின்ற பொழுது கொஞ்சம் பொறாமையாகத்தான் இருக்கின்றது. எண்ணுரையிலே கனவு பணுவல் அப்படிங்கிறதுல எண்ணுரை அப்படிங்கிறது எத்தனை பேர் எழுதியிருக்கிறீங்க இல்லையா? இதுல மாணவ நண்பன் அப்படிங்கிறதுல எண்ணுரை நிச்சயமாக அந்த உங்களுடைய மாணவ நண்பன் ஓவியர் முத்துக்குமரன் அவர்களால்தான் இருக்க முடியும். அதை தவிர வேற என்ன இருக்க முடியும்? அவரும் தோழர் ராஜா அவர்களும் ஒட்டி பிறந்த இரட்டை பிள்ளைகள் போல ரெண்டு பேரையும் தனியா நீங்க பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் நன்றியை தெரியப்படுத்துகின்றேன். அட இது எங்க புத்தகம் அப்படின்னு சொல்லி லோகேஷ் அவரை எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறார்னு பாருங்க. தலைப்பே வாசிக்கும் போதே அட இது எங்க புத்தகம்.
அந்த அந்த வரியே யார்ப்பா? லோகேஷ் கொஞ்சம் முகத்தை காமிச்சா நல்லா இருக்கும். லோகேஷ் நீங்க தானா? வாங்க வாங்க. அட இது எங்க புத்தகம் அப்படின்னு இந்த வா புத்தகம் உருவாவதற்கு இந்த வாசகர் வட்டம் தான் எங்களுக்கு உதவியாக இருந்தது என்று அந்த நன்றியோடு இதை நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள் கண்ணா. தொடர்ந்து எழுதுங்க, காலெல்லாம் விடவே வேண்டாம். வாழ்த்துக்கள் எப்போதும் இருக்கும். அதுபோல ஆறாம் வகுப்பு மாணவன் ஒரு காட்டினையாவது வளர்ப்போம். எப்பா யாருப்பா? சுரேந்தர், நன்றி உரை இவர்தான். நாங்க உங்களுக்கு நன்றி சொல்றோம். வாங்க, வாழ்த்துக்கள். என்ன தெரியுமா, ஒரு மரத்தையாவது வளர்ப்போம்னு சொல்றதே இன்னைக்கு பெரிய விஷயம். எவ்வளோ பெரிய பேராசை பாருங்களேன். ஒரு காட்டினையாவது வளர்ப்போம். உட்கார்ந்து கேட்கண்ணா. ஒரு காட்டினையாவது வளர்ப்போம் என்று அவர் அந்த குட்டி முயல்கள் குறித்து எழுதியிருக்கிறார். நீங்க படிங்க. ஒவ்வொரு பழத்தை பார்க்கின்ற பொழுதும் ஒரு கனி இருக்குன்னு சொன்னா அதுக்குள்ள நிறைய விதைகள் இருக்கும் இல்லைங்களா? ஒவ்வொரு கனியை பார்க்கின்ற பொழுதும் அதை ஒவ்வொரு வனமும் அதுக்குள்ள இருக்குதுங்கிறத நான் பார்த்திருக்கிறேன், நான் ரசிச்சிருக்கிறேன். சாதாரணமா ஒரு பறவை ஒரு விதையை எடுத்துக்கொண்டு போகிறது என்று சொன்னால் அது ஒரு காட்டை உருவாக்க போகிறது அப்படிங்கிறது தான். அந்த வகையில் ஒரு காட்டையாவது வளர்ப்போம் என்று பேராசைப்பட்டு இருக்கின்ற தம்பி சுரேந்தர் அவர்களுடைய ஆசை நிறைவேறட்டும் அப்படிங்கிறதான் எனக்கான ஆசை. எதுவுமே முடியாது என்பது எதுவுமே கிடையாது. முடியாது என்பது என்ன அகராதியிலேயே இல்லை என்று சொன்னவர் தான் நம்முடைய பாவேந்தன் பாரதிதாசனும் இவர் நெப்போலியனும் சொல்லுவார், முடியாதுங்கிறது கிடையவே கிடையாதுன்னு. நூலின் அருமை யாருக்கு தெரியும்? அபினேஷ், அப்படியே அங்கேயே நில்லுங்க, எழுந்து நில்லுங்க. நான் யார் அபினேஷ்னு நான் பார்த்து உங்களை வாழ்த்தணும்னு ஆசைப்படுறேன். நூலின் அருமை யாருக்கு தெரியும்? உங்க எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. வணக்கம் கண்ணா, வாழ்த்துக்கள். நூலின் அருமை யாருக்கு தெரியும்? யார் யாருக்கெல்லாம் வாசிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நூலின் அருமை தெரியும். நூலின் அருமை தெரிந்தவர்கள் தான் நீங்க. உண்மையிலேயே இப்படியான பிள்ளைகள் எல்லாம் இந்த பள்ளியில் படித்திருப்பது, படித்து கொண்டிருப்பதுங்கிறது பெற்றோர்கள் நீங்கள் செய்த வரம், அதற்கு கிடைத்த நீங்களுடைய தவத்துக்கு கிடைத்த வரம். முக்கியமா இரண்டு ஆசிரியர்கள் அவர்களை முன்னேறாக வைத்து உங்களை தொடர்ந்து அவர் வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல போட்டுக்கிட்டே இருப்பாரு. இப்படியெல்லாம் ஒரு ஆசிரியரால் முடிகிறதா? இங்க சுவர்களில் இருக்கின்ற ஓவியங்கள் எல்லாம் உங்களுடைய கை வண்ணங்களை சொல்லும். அதை விட எங்களுக்கு எங்களுடைய புகைப்படம், எங்களுடைய படங்களை கையில் வரைந்து கொடுத்த அந்த இரண்டு ஓவியர்கள் எங்க பார்க்கிறீங்க?
உட்காந்து தம்பி, உட்காந்து
உங்க ரெண்டு பேருக்கும் அத்தனை பேருடைய சார்பாகவும் என் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உட்காந்துக்க.
எதிர்காலத்துல இந்த ஓவியங்கள் எல்லாம் ஆனந்த விகடன், குங்குமம், குமுதம் எதெல்லாம் ஜனரஞ்சக பத்திரிகையாக இருக்கிறதோ அவற்றிலும் இலக்கிய பத்திரிகைகளிலும் கதைகளுக்கு உங்களுடைய படங்கள் வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. உங்களுடைய படங்கள் வரணும். மிகப்பெரிய ஓவிய கண்காட்சிகளில் உங்களுடைய படங்கள் இடம்பெயர இடம்பெற வேண்டும் அப்படிங்கிறதே என்னுடைய ஒரு காட்டையாவது வளருங்கள்ங்கிற மாதிரி எனக்கும் பேராசை இருக்கிறது. வாழ்த்துக்கள் தங்கங்களா. எங்கள் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அபுபக்கர், அபுபக்கர் வந்திருக்கீங்களா? அம்மாவோட வந்திருந்தீங்க. அபுபக்கர் அம்மா வரல, உட்காந்து உட்காந்துக்கோ கண்ணு. வாழ்த்துக்கள் கண்ணா. எங்கள் பள்ளி அரசு பள்ளி பண்ருட்டியில் இருக்கிறது. அதுல சாரணர் இயக்கம் இருக்குது, ஓவிய மன்றம் இருக்கிறது, எல்லாம் அவ அவர் என்னென்னலாம் இருக்கு. எங்க ஓவிய கண்காட்சி நாங்க நடத்துவோம் அப்படின்னு என் ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, மதிப்புகளை உயர், வெறும் மதிப்பெண்கள் மட்டும் உங்கள் மதி மதிப்புகளை உயர்த்துவதல்ல, இந்த மாதிரியான பன்முக திறமைகளை வெளிக்கொண்டுட்டு வரீங்க இல்லையா, அதுதான் உங்கள் மதிப்புகளை உயர்த்தும். சரிங்களா? மதிப்பெண்களை துரத்துகின்ற கல்விக்கு இடையில் உங்கள் மதிப்புகளை உயர்த்துகின்ற கல்வியை இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியரும் ஓவிய ஆசிரியரும் என்சிசி ஆசிரியரும் செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதான் ரொம்ப முக்கியம். இருக்கிறாங்க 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 அமுத சுரபி மாதிரி இருக்குன்னு அந்த அமுத சுரபியை பயன்படுத்திக்கணும். எனக்கு ரொம்ப வருத்தம், என் என் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் நான் என் மாணவர்களுக்கு முழுமையாக பயன்படவில்லைங்கிற ஆதங்கம் எனக்குள்ளார இருக்கு உண்மையாவே. ஆனால் இந்த பள்ளிக்கு வந்த பிறகு நீங்க நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு நான் சிஎல் போட்டுட்டு வந்திருக்கிறேன். சரிங்களா? இன்னைக்கு நான் கையெழுத்து மட்டும் போட்டுட்டு சும்மா உட்காந்துருக்கலாம் பள்ளிக்கூடத்துல, மாணவர்களே இல்லை என்றாலும் கூட பள்ளிக்கு இன்னைக்கு மாணவர்களுக்கு நான் உதவுகிறேன் என்று நினைக்கின்ற பொழுது, நானும் ஒரு தூண்டுகோலாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது என்னை தூண்டுகோலாக்கிய தலைமை ஆசிரியருக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் நான் நன்றியை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஒன்னு சொல்றேன் நான். இன்னைக்கு ஒரு ஒரு கவிதை தான் உங்களோட வந்திருக்கலாம், சிறுகதை தான் வந்திருக்கலாம், சிலருக்கு பக்கங்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள், லோகேஷ் பக்கங்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். அடுத்து நான் உங்கள் ஒவ்வொருவருடைய தனி தொகுப்பையும் வெளியிட வர வேண்டும். அப்போதும் நான் இந்த மதிப்புரையை தர வேண்டும். அப்போதும் தலைமை ஆசிரியரும் இந்த ஆசிரியர் நண்பர்களும் இருக்க வேண்டும், பெற்றோரும் இருந்தே பாராட்ட வேண்டும். அதற்கான முயற்சியை இப்ப இருந்தே இந்த செகண்ட்ல இருந்தே ஆரம்பிச்சிருங்க. ஓகேயா? முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? என்ன நாங்கள் ஸ்கூலுக்கு பரீட்சைக்கு படிப்போமா, என்னதான் படிப்போம், புத்தகம் போடுங்கிறீங்க. ஒரு புத்தகத்துல ஒரு கவிதை எழுதுனா இப்படியா பண்ணுவீங்கன்னு நினைக்காதீங்க. தாராபாரதின்னு ஒரு கவி கவிஞர் இருந்தார். மகாகவி பாரதி தன்னுடைய பேனாவில் வைத்து விட்டு போன மையை என்னுடைய பேனாவில் ஊற்றி எழுதுகிறேன் என்று எழுதியவர் தான் தாராபாரதி என்கின்ற கவிஞர். அவர் தான் சொல்லுவார், நல்லா காதுல வாங்கிக்கோக்கன்னு, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். எல்லாரும் கையை பாரு, வெறுங்கை இந்த மாதிரி தெரியுது தானே, அந்த விரல்கள் பத்தும் தான் மூலதனம். அந்த கையில தான் எழுதுறீங்க, அந்த கையில தான் ஓவியம் வரைகிறீர்கள் இல்லையா? ஆமாம் தானே? வெற்றியை எட்டும் நோக்கம் இருந்தால் ஒற்றை சிறகிலும் பறக்கலாம், உன்னை தொற்றிய சோம்பலை தூக்கி எறிந்தால் தோள்களில் பூமியை சுமக்கலாம் என்று எழுதினவர். ஸோ முடியாதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, சரியா?
எ- எதிர்காலங்கிறது உங்க கையில தான். அவர் தான் சொல்லுவாரு, காட் சோற்றுக்கா உன் உடம்பு, தினம் சாப்பிட்றோம் தானே, சோற்றுக்கா உன் உடம்பு, சோம்பலுக்கா நீ விருந்து, காற்றுக்கு புதிய திசை காட்டலாம் வா எழுந்துன்னு சொல்லுவாரு. அதை வாசிக்கும் போதே ஹா எழுந்துடணும்பா, நம்ம அடுத்த வேலையை நம்ம செய்ய போகணும் அப்படின்னு தோணும். அடுத்ததாக ஷரண். சரண் இருக்கீங்களா? சரண், வாழ்த்துக்கள் கண்ணு. உண்மையிலேயே நீ நன்றி உள்ள மாணவன். சத்துணவை ஆக்கி தரும் ஆயாவுக்கு முதல் வணக்கம் என்று சத்துணவு ஆயாவை தன்னுடைய பாட்டியாக நீ இந்த கவிதையில் தொடுத்திருக்கிறாய். உண்மையிலேயே நான் உன்னை வணங்குகிறேன். உன்னுடைய விரல்களுக்கு என்னுடைய அன்பு முத்தங்கள். ஒண்ணு தெரியுங்களா? நிறைய இன்றைக்கு படைப்பாளர்களாக, பெரும் படைப்பாளர்களாக திரைத்துறையில் இருப்பவர்கள், பெரும் செல்வந்தர்களாக இன்னைக்கு இருப்பவங்கள்லாம் அரசு பள்ளியில ஒரு கவிஞன் சொல்ல சொல்றாரு, நான் போகும்போது எங்க அம்மா, நான் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம், க-, எங்களுடைய காலங்களில் போகும்போதெல்லாம், ஏய் புஸ்தகம் எடுத்துக்கிட்டியா, நோட் எடுத்துக்கிட்டியா அப்படி தானே இன்னைக்கு அம்மா அப்பாலாம் சொல்றாங்க. டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டியா அப்படின்னு தானே சொல்றாங்க. வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டியான்னு அவங்க அம்மா சொல்லுவாங்களாம், ஏய் மறக்காம சாப்பாடு தட்டை எடுத்துக்கிட்டியான்னு கேட்பாங்களாம். ஸோ அரசு பள்ளி மாணவர்கள்ல நிறைய பேர் சத்துணவில் வாழ்ந்தவர்கள், மறந்துடவே முடியாது. அரசு இன்னைக்கு கொடுத்துருக்கிற அந்த சத்துணவு இருக்கு பாருங்க, அது சாதாரண விஷயம் அல்ல, சரிங்களா? ஆயாமா வாங்க, உங்களை பத்தி ஒரு பிள்ளை கவிதை எழுதியிருக்கிறான் அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு உழைத்திருப்பீர்கள். உங்க மேல ஒரு தனியான காதலோட அந்த பிள்ளை எழுதியிருக்கிறான். வாங்கம்மா, நம்மளை பத்தி எங்க எழுதின பிள்ளைவா சரண் ஒடியா கண்ணு, வாங்கம்மா. நன்றி, வாழ்த்துக்கள். சாப்பாடு செய்யறீங்க. அம்மாவுக்கு ஒரு புத்தகம் கொடுக்கலாம், ஒரு புத்தகம் கொடுங்கப்பா. நம்ம தொடர்பு அம்மா இங்க ஒரு ஒரு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் நில்லுங்கம்மா, ஏன்னா அந்த நேரத்தை நம்ம வீணடிச்சிட வேண்டாம். அடுத்ததா நரேஷ், திரும்ப நரேஷ், அதே நரேஷ்னு நினைக்கிறேன் இல்லையா? தன்னுடைய ஆத்திச்சூடி குறித்து அ ஆ இ ஈ வரிசையில எழுதியிருக்கிறாரு நரேஷ். அப்படியே கை மட்டுமா வரலையா அன்னைக்கு? அந்த பிள்ளைக்கும் என்னுடைய வாழ்த்தை சொல்லுங்க, வரலைன்னாலும் கூட. ஒரு பிள்ளையை விட்டுட்டேன்னு நினைக்க வேண்டாம். தொலைந்த ஆடு எழுதிய ஷேக் ஹுசேன் இருக்கீங்களா? இப்போது சத்துணவு சத்துணவை ஆக்கித் தரும் ஆயாவுக்கு முதல் வணக்கம். சத்துணவு என்பது இல்லாத அரசு பள்ளிகள் கிடையாது. சத்துணவோடு முட்டையையும் ஆயா வச்சு தருவாங்க. தினந்தோறும் வகை வகையா சமைச்சு நமக்கு தருவாங்க. அம்மா கேளுங்க, இந்த முழு கவிதையும் உங்களுக்கானது, நான் வாசிச்சிடுறேன்.
திங்கட்கிழமை நாளிலே எலுமிச்சை சாதம் இருக்குதுங்க, செவ்வாய்க்கிழமை நாளிலே புளி சாதம் இருக்குதுங்க, புதன்கிழமை நாளிலே காய்கறி சாதம் தருவாங்க, வியாழக்கிழமை தோறும் அவர் கீரை சாதம் கொடுப்பாங்க, வெள்ளிக்கிழமை நாளினிலே சாம்பார் சாதம் சமைப்பாங்க, கொண்டை கடலை பா பாசி பயிறு சுண்டலை அவித்து தருவாங்க. உணவு நேரம் தொடங்கிவிட வரிசையில் சென்று நின்றிடுவோம். மிக முக்கியமான வரி வாசிக்க போறேன். உணவு நேரம் தொடங்கிவிட வரிசையில் சென்று நின்றிடுவோம், திருக்குறள் ஒன்றை சொல்லிடுவோம், உணவை ருசித்து தின்றிடுவோம். இந்த பள்ளியில் ஒவ்வொரு மாணவனும் ஒரு திருக்குறளை சொல்லித்தான் அந்த உணவை உண்கிறான் என்பது இது வரலாற்று பதிவு. இந்த பள்ளியினுடைய பெருமையையும் இந்த பையன் இந்த கடைசி வரியிலே பதிவு செய்திருக்கிறான். அப்ப இந்த வரியை வாசிக்கின்ற பொழுது, இந்த கவிதையை வாசிக்கின்ற பொழுது, அடுத்ததாக அரசாங்கம் கூட கல்வித்துறையிலிருந்து ஒரு உத்தரவு வரலாம், உணவு கொடுக்கப்படுகின்ற பொழுதெல்லாம் ஒரு திருக்குறளை சொல்ல சொல்லுங்கள் என்று. அம்மா, எல்லா பிள்ளைகளும் உங்களுடைய பிள்ளைகள், இத்தனை பிள்ளைகளுக்கு நீங்கள் சமைத்து தந்து கொடுத்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள் அம்மா, ரொம்ப மகிழ்ச்சிமா. உங்களுடைய கருணை என்பது அன்னை தெரசாவினுடைய கருணையை போல. கருணை கருவுற்றிருந்தால் நன்றிம்மா. நீங்க உங்களுடைய வேலையை பணியை தொடருங்கள்.
டீச்சர்ஸ்லாம் நல்லா விருது கொடுக்குறாங்க, ஆனால் ஆயாவுக்குலாம் யாரும் கொடுக்கறது இல்லை. இந்த கவிதை தான் உங்களுக்கான விருது.
இதை விட பெரிய விருது நல்லாசிரியர் விருதும் கிடையாது, எந்த விருதும் கிடையாது. அன்னை தெரசா ஒருவேளை கருவுற்றிருந்தால் ஒருவனுக்கு தாயாகி இருப்பாள், கருணை உற்றதால் உலகத்திற்கே தாயாக விளங்குகிறாள் என்று ஒரு கவிதை சொல்லும். அப்படித்தான் அம்மா, அவங்க பேர் சொல்லுங்க, ஜோதி அம்மா அவர்கள் உலகத்திற்கே தாயாக இல்லை என்றாலும் இந்த பள்ளியில் உள்ள அத்தனை பிள்ளைகளுக்கும் தாயாக இருக்கின்றார்கள். உங்களுடைய பணிதாமா இந்த கவிதையை பணுவலில் எழுத வைத்திருக்கிறது அந்த மாணவனை. வாங்க வாங்க வாங்க. சகோதரி அமளி அவர்கள் ஜோதி அம்மா அவர்களுக்கு அன்பளிப்பு தருகின்றார்கள். வாங்கம்மா, அம்மா வாங்க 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 வாங்க, நீங்க முன்னாடி வாங்கப்பா, வாங்க வாங்க சார், வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க.
நான் இந்த இடத்துலயே நின்னுக்கிறேன், இந்த கேப்லயே நான் தெரிவேன். இந்த புகைப்படத்தில் நான் தெரிவது முக்கியம் அல்ல, ஜோதி அம்மாவும் அவரை எழுத வைத்த அவர்களுடைய பணியும் அதை எழுதிய மாணவனின் விரல்களும் தான். அம்மா அவர்களுடைய பணி இன்னும் இன்னும் ஆத்மார்த்தமாக அது இருக்கிறதுக்கு இது ஒரு டானிக்கா இருக்கும் நிச்சயமா. நான் நிறுத்திடுவேன். போதையை ஒழிப்போம் என்று இந்த சமூகத்துக்கு தேவையான ஒரு கவிதையை தந்திருக்கிறார் ஹரிஹரன். அப்படியே கை மட்டும் தூக்குங்க. வாழ்த்துக்கள் கண்ணா. உங்க எல்லாருடைய கவிதைகளையும் என்னுடைய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னு சொன்னாக்க, இந்த மாணவ பணுவலை நீங்க ஆய்வு செய்யணும். ஒவ்வொரு கவிதை குறித்தும் அதில் இருக்கக்கூடிய சுவை குறித்தும் மாணவர்களோடு ஒரு இலக்கிய மன்றம் போல பகிரணும். கதை குறித்து நீங்கள் பேச வேண்டும் என்பதுதான். எல்லா பிள்ளைங்களோடையும் பேசணும்னு ஆசையாக இருந்தாலும் கூட நமக்காக வருண பகவான் கொஞ்சம் நின்று இருக்கிறார்.
அவங்க ஆசை உடனடியாக நிறைவேற்றப்படுகிறது. இன்று மதியம் உணவு இடைவேளைக்கு பிறகு ஒரு சிற்று இலக்கிய கூட்டம், ஒரு சீர் இலக்கிய கூட்டம் வச்சிருக்கோம். பல்லவிக்குமாரும் இவங்க வெற்றிச்செல்வி அம்மாவும் சேர்ந்து உங்களோட உரையாட போறாங்க. அதை குறித்து முன்னாடி சொல்லிருக்கேன் அவங்க கிட்ட.
அடுத்ததாக லோகேஷ், இந்த பள்ளியினுடைய இறுதியாண்டு மாணவர் இல்லையா? நிறைய இலக்கிய புத்தகங்கள் இருக்கு. அதுல லோகேஷ் பக்கங்கள் அப்படின்னு இப்படி வர்றதை நாங்கள் அப்படி பார்க்கணும், சரியா? அதுதான் என்னுடைய ஆசை. வாழ்த்துக்கள், தொடர்ந்து எழுதுங்க. ஸோ மதியம் ஒரு அமர்வு இருப்பதால் இன்னும் அடுத்து அமளியம்மா அவர்களுடைய ஆத்மார்த்தமான உரை வாழ்த்து இருக்கு, அதெல்லாம் முக்கியம். நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கின்றேன். புத்தகம் என்ன செய்யும் அப்படின்னு நினைக்காதீங்க, எழுத்து என்ன செய்யும் அப்படின்னு நினைக்காதீங்க. புத்தகங்களுக்குள் புத்தனை போல மௌனமாக இருந்தாலும் ஒரு வித்தைக்காரனை போல அத்தனையும் செய்யும் புத்தகங்கள் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள். தொடர்ந்து எழுதுங்கள். வாழ்த்துக்கள். விட வரிசையில் சென்று நின்றிடுவோம், திருக்குறள் ஒன்றை சொல்லிடுவோம், உணவை ருசித்து தின்றிடுவோம். கூட கல்வித்துறையிலிருந்து ஒரு உத்தரவு வரலாம், உணவு கொடுக்கப்படுகின்ற பொழுதெல்லாம் ஒரு திருக்குறளை சொல்ல சொல்லுங்கள் என்று.